Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் மூலமாக நிறைய போட்டிகள், பொறாமைகள், நமக்கு எதிராக விரோதங்கள் எழும்புகிறத நம்ம பார்க்குறோம். ஸ்கூலில் படிக்கிற இடத்துல நிறைய ரேங்க் எடுத்தால் அதுக்கு ஒரு போட்டி பொறாமை, வேலை செய்கிற இடங்கள்ல நம்ம ப்ராஜெக்ட் சீக்கிரமாக பண்ணிட்டா அதில் ஒரு பொறாமை, நம்ம எங்கே போனாலும் அந்த இடத்துல ஒரு அக்கம் பக்கத்தில் ஒரு உறவினர்கள் மத்தியில் எல்லா இடத்திலும் நம்ம நன்றாக வாழ்ந்தாலோ இல்லை அவர்களோட கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் எதுவும் வாங்கிவிட்டாலோ நமக்கு நிறைய போட்டிகள், பொறாமைகள் வருவது ஒரு இயல்பாகவே காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் எஸ்தர் மொர்தெகாயுடைய வாழ்க்கையிலும் காணப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும் இந்த கதை. நான் நீங்கள் இந்த இன்னும் அதிகமாக இன்னும் ஒரு முறை உட்கார்ந்து இந்த வேதத்தை முழுவதும் அந்த எஸ்தர் புஸ்தகத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்கள்னா அநேக காரியங்களை அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். மொர்தெகாய் என்பவன் ஒரு யூதன். அவனுடைய உறவினரான எஸ்தரும் ராஜாத்தியாய் வந்த அந்த இடத்துல இருக்கிறத நீங்கள் எல்லாரும் அறிந்திருக்கிறீர்கள். இரண்டு பேர் ராஜாவுக்கு எதிராக எழும்புகிறார்கள். அதை ராஜாவுக்கு அறிவிக்கும்படி மற்றவர்கள் மூலமாக அந்த காரியம் போகிறது. ராஜா காப்பாற்றப்படுகிறார். இது எல்லாமே வேதத்துல நடக்கிறது எஸ்தர் புஸ்தகத்துல. இவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல சூசான் அரண்மனையிலே இருக்கிறார்கள். அந்த சூசான் நகரம் எங்கும் ஒரு யூதர்களாய் இருக்கிறார்கள். சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவர்கள் தான் இவர்கள். ஆனா அந்த இடத்துல பாருங்க, மொர்தெகாய் மாத்திரம் ஒரு தனிப்பட்டவனாய் காணப்படுகிறான். அவன் வந்து ஒரு காவலாளியா வாசல் காக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆமான் அந்த இடத்துக்கு திடீரென்று வருகிறான். அவனை எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜாவுக்கு கீழாக அவனை உயர்த்தி வைக்கிறான் ராஜா. அந்த நேரத்துல ராஜாத்தியும் ஒரு எஸ்தர் ராஜாத்தியா அந்த இடத்துல வருகிறதை நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். இந்த வேளையில இந்த ஆமானுக்கு எல்லாரும் வணங்குகிறார்கள். எல்லாரும் அவனை வந்து வரும் பொழுது அவனுக்கு வந்து மரியாதை செலுத்துகிறார்கள். அந்த இந்த யூதனான மொர்தெகாய் மாத்திரம் அவனுக்கு மரியாதை செலுத்துவதை நிறுத்திவிட்டான். இது அவனுக்கு ஆரம்பத்துல தெரிய வருவதில்லை. அவனோடு செய்கிற ஊழியக்காரர்கள் கேட்குறாங்க, நாங்க எல்லாருமே பண்றோமே, நீ மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அவன் அதை ஒரு பொருட்டாய் எடுத்துக்கொள்வதில்லை. இது எப்படியோ அப்படி இப்படி என்று ஆமானுடைய காதுக்கு போகிறது. போன உடனே அவன் ஒரு யூதன், ஆனாலும் அவன் உன்னை வந்து இப்படி செய்வது இல்லை, உங்களுக்கு இப்போ கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பதில்லை, சூசான் அரண்மனை இருக்கிற அத்தனை பேரும் உம்மை வணங்குகிறார்கள், இவன் உங்களுக்கு வந்து கீழ்ப்படிவதில்லை என்று சொல்லும் பொழுது இவன் என்ன நினைக்கிறான், மொர்தெகாய் மேல உள்ள அந்த எரிச்சல்னால யூத ஜனங்கள் மொத்த அந்த மனுக்குலத்தையே அழிக்க வேண்டும் என்று ஒரு முடிவு எடுக்கிறான். இது ராஜாவினிடத்துல போய் சொல்றான், இந்த மாதிரி நம்ம இந்த சூசான் நகரத்துல நிறைய ஒரு ஒரு விதமான ஜனங்கள் இருக்காங்க, அவங்க ஒரு விதமான ஒரு இது மக்களா இருக்கிறாங்க, அவங்க வந்து உங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறதுல, உங்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறதுல, அப்படிப்பட்ட ஜனங்கள் நம்ம நகரத்துல வேணுமா, அப்படிப்பட்ட ஜனங்களை அப்படி இப்படின்னு சொல்லி ராஜாவை ட்விஸ்ட் பண்ணி அவங்கள அழிக்கும்படியான சில காரியங்களை அவனுடைய ராஜாவுடைய கையில் இருக்கிற முத்திரை மோதிரத்தை அவன் கையில கொடுக்கப்பட்டு ஒரு கட்டளை சூசான் அரண்மனையிலிருந்து பிறக்கிறத நம்ம பார்க்கிறோம். இவன் என்ன பண்றான், எல்லாவற்றையும் செய்து விட்டு ஒன்று அறியாமல் போய் இது வந்து எப்படியோ மொர்தெகாய்க்கு கேள்விப்படுகிறான். மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்லுகிறான், இப்படிப்பட்டதான ஒரு பிரச்சனை வருகிறத நம்ம அவன் என்ன பண்றான், ஜனங்களெல்லாம் அழிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே மொர்தெகாய் மிகவும் வந்து ரெட்டு உடுத்தி கொண்டு மிகவும் கஷ்டப்படுகிறான். இது என்ன என்று தெரியாததுனால எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய ஊழியக்காரர்களை அனுப்பி என்னவென்று கேட்கிறார்கள். அவங்களுக்கு காரியம் வெளிப்படுத்தப்படுகிறது. உடனே வந்து நீ ராஜாவினிடத்துல போய் இப்படிப்பட்ட காரியங்களை அறிவிக்க வேண்டும் என்று மொர்தெகாய் சொல்லி அனுப்புறான். சரி, இவளும் என்ன செய்கிறா, சரி நீங்க சூசான்ல இருக்கிற எல்லா ஜனங்களும் உபவாசம் பண்ணுங்க, நானும் என் தாதிமாரும் என்னோட கூட இருக்கிறவங்களும் உபவாசம் பண்றோம், செத்தாலும் சாகுற நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவ போறதை பாக்குறோம். அவங்க ராஜாவின் இடத்துல ராஜாவும் கேட்கறாங்க, விருந்துக்கு அழைத்து ராஜாவை மாத்திரமல்ல ஆமானையும் சேர்த்து விருந்துக்கு அழைக்கிறாங்க. இது எல்லாம் தெரிந்து கேள்விப்பட்டு ஆமான் என்ன பண்றான், மனைவியோடு நண்பர்களோடு சேர்ந்து நிச்சயமா இந்த மொர்தெகாய்க்கு ஒரு இது செய்யப்படும் என்று சொல்லி ஆஹ் ஒரு காரியத்தை எடுத்து வைக்கிறான். முதல் தடவை விருந்துக்கு போகும்போது உனக்கு என்ன வேணும் கேளு என்று சொல்லும் பொழுது, இன்னொரு முறை விருந்துக்கு வாங்க நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு ராஜாத்தி ரெண்டாவது முறை விருந்துக்கு அழைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு வந்து தூக்கம் வரல ராஜாவுக்கு. சரி, இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த காரியங்களை படிக்கலாம் சொல்லிட்டு வர்த்தமானங்களை எடுத்துட்டு வர சொல்றாங்க ஊழியக்காரங்களை. எடுத்து வரும் பொழுது அதாவது ஆஹ் இரண்டு நபர்கள் ராஜாவுக்கு எதிராக புறப்பட்டு வந்தார்கள் அழிக்கும்படிக்காக. அவர் அதை வந்து தெரிந்து ராஜாவை காப்பாற்றினது மொர்தெகாய் தான் என்று கேள்விப்பட்ட அந்த இதுல எழுதியிருக்கிறத அவர் கேள்விப்படுகிறார். படித்து பார்த்துவிட்டு இவருக்கு ஏதாவது நல்லது செய்ய செய்யப்பட்டதா என்று கேட்கும் பொழுது இல்லை, அவருக்கு எதுவும் செய்யப்படவில்லை என்று சொல்லுகிறார். அதை யோசித்து கொண்டு இருக்கும்போது அடுத்த நாள் ஆமான் ஆஹ் வருகிறாங்க, இரண்டாவது விருந்துக்கு வருகிறாங்க. ராஜா திரும்பவும் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் கேளு, ராஜ்யத்துல பாதி கேட்டால தருவேன்னு சொல்றாரு. அப்போ வந்து எஸ்தர் தன்னுடைய காரியங்களை அறிவிக்கிறார். அந்த மாதிரி என்ன மாத்திரம் இல்லை, என்னுடைய மன்றாட்டுக்கு என்னுடைய ஜீவனும் சரி, என்னுடைய ஜனங்களுடைய ஜனங்களும் எனக்கு கொடுத்தீங்கன்னா நலமா இருக்கும், இந்த மாதிரி எங்களை அழிக்க தேடுறாங்கன்னு சொல்லும்போது யார் அப்படிப்பட்ட மனுஷன் சொல்லிட்டு ராஜா கேட்கிறாரு. இந்த துஷ்ட ஆமான் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்க, ஏற்கனவே வந்து ராஜாவுக்கு ஆஹ் ஆமான் மேல ஒரு கோபம், இப்படிப்பட்ட ஒரு மொர்தெகாய்க்கு ஒரு மரியாதை செய்யப்படவில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆமானை கூப்பிட்டு இப்படிப்பட்ட செய்வங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமானை கூப்பிட்டு கேட்டிருப்பாரு. அவன் தன்னை தான் நினைச்சுக்கிட்டு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், குதிரை மலை ஏத்தணும், இப்படிப்பட்ட வஸ்திரங்களை உடுத்தணும்னு சொல்லி நிறைய மரியாதைக்குரிய காரியங்களை செய்யப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அவன் யாருக்கு விரோதமா எழும்புனானோ அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு அவன் மூலமாகவே மரியாதை செய்யப்படுகிறதையும் பார்க்குறான். அப்ப அவன் வெக்கப்பட்டு போறான். எஸ்தர் ராஜாத்தி வேற இவன் தான் சொன்ன உடனே இன்னும் கொஞ்சம் அவனுக்கு திகில் அடைஞ்சிடறான். உடனே என்ன பண்றாங்க, இவன் மொர்தெகாய்க்காக செய்யப்பட்ட தூக்கு மரத்துல இவனையே தூக்கிலே தொங்க விடுறாங்க. யாருக்கு விரோதமா குழி வெட்டினானோ அந்த குழியில அவனையே போட்டு புதைக்கப்படுகிறார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் ஆயிரம் பேர் எழும்பினாலும் நீங்க என்ன பண்ணணுமா, கர்த்தரிடத்துல போய் உபவாசித்து எஸ்தரை போல், ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட ஜனங்கள் எழும்புகிறார்கள், இப்படிப்பட்ட ஜனங்கள் வருகிறார்கள், நீங்க தான் இதுல இருந்து எங்களை காப்பாற்றணும், நான் உங்களை இடத்துல எப்படி அவங்களோட மூவ் பண்றதுன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதுதான் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட சூழ்நிலை எத்தனை ஆயிரம் விரோதங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் நீங்க கர்த்தருடைய பட்சத்தில் இருந்தால், ஜெபத்துல அவரோடு இணைந்திருந்தால் அவர் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். நாளை என் தேவனாகிய கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எத்தனையோ பேருக்கு விரோதமாக போட்டிகள், பொறாமைகள், ஏன் கிறிஸ்தவர்களா இருக்கிறவர்களுக்கு கூட இவர்கள் வந்து கிறிஸ்தவர்களா இருக்கிறார்களே, நம்ம கொடுப்ப படைத்ததை கொடுத்ததை என்றாங்களேன்னு சொல்லி கூட நிறைய போட்டிகள் வருது ராஜா. இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.